மூன்று முடிச்சில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினிக்கு அந்த வீட்டில் இருக்கவே சுத்தமாக பிடிக்கல. எப்படா இந்த வீட்டை விட்டு போவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருந்துகிட்ருக்காங்க. தலையெழுத்தேன்னு சொல்லி வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க சூர்யாவை பார்த்து கேட்குறாங்க, ஏற்கனவே என்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு, இப்போ உயிர் மட்டும் தான் மிச்சம் இருக்குது, அதுவும் போயிடும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சூர்யா வந்து ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நிற்கிறாரு. அவர் என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்னு தெரில. உங்கள் அம்மா வெறுப்பேற்றுறதுக்காக ஃபோட்டோலாம் மாட்டி வச்சிட்டிங்களே, இப்போ அவங்களுக்கு கடுப்பாகாதான்? அவங்க வெறுப்பேற்றுறதுக்கு வந்து நீங்கள் அடுக்கடுக்காக செய்யும்போது என்ன பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு தட்டுமே அந்த அம்மாவுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நந்தினி வந்து கேட்பாங்க. சூர்யா அதுக்கு என்ன பதில் சொல்கிறான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க நல்லா டெக்னிக்காக விஜயை விட்டு கூப்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு ஃபோட்டோலாம் நல்லா எடுத்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிட்டார் போல இருக்குது. அவங்க அப்பா கையில் வந்து ரிமோட் கொடுத்து ஓப்பன் பண்ண சொல்லும்போது அவங்க அப்பாவுக்கு மட்டும் தான் சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் இருக்க மற்றவங்க எல்லாருமே வந்து சாக்காகி நிற்கிறாங்க. இந்த கருமத்தையாக பார்த்துட்டு போகணும் டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரவல்லி கேட்கும்போது ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சூர்யா வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருக்குமே வந்து கடுப்பாகுது. நந்தினிக்கு வந்து இதை பார்த்துட்டு போக போக வீட்டில் இருக்கவங்களாம் இன்னும் கொடுமைப்படுத்துவாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து கவலையாக இருக்குது. அவங்க வந்து வேறு மாதிரி வந்து மாறி காமிச்சா நல்லாயிருக்கும். சூர்யா சொல்கிற பதிலில் தான் நந்தினியோட லைஃபும் இருக்குது. அவர் வந்து நீ தான் என் பொண்டாட்டி என்ன இருந்தாலும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இது என் வீடு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் அகைன்ஸ்டாக வந்து திரும்பினா நல்லாயிருக்கும். சும்மா அழுகிற மாதிரியே காமிச்சா நல்லா இல்லை. வீட்டில் இருக்க வேலைக்காரங்க முத கொண்டு இது அழுகு மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் தேய்க்கிற அக்கா வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். இங்கே சூர்யா நந்தினியை என்ன தான் ட்ரை பண்ணுறாரு, அவங்க அம்மா வெறுப்பேற்றுறதுக்காக பண்ணுறாரா, உண்மையிலேயே வந்து இவங்களோட வாழ போகிறாங்களான்னு தெரில. ஏன்னா அர்ச்சனாட்டே வந்து சொல்லியிருந்திருப்பாரு, எனக்கு தெரிஞ்சு தான் வந்து நான் வந்து தாலி கட்டினேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருப்பாரு. தெரிஞ்சு தான் அப்படிங்கும்போதே எனக்கு நந்தினியை பிடிச்சி தான் நான் வந்து தாலி கட்டினேன் அப்படிங்கிறது வந்து உள்ளே இருக்குது. அப்படி சொல்லிட்டாலே கதை வந்து தலைகீழாக மாறும். வேறு என்னெல்லாம் நடக்கும்னு எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.